நம்ம இன்றைக்கி வித்தியாசமாக வந்து இந்த சுண்டக்கல்லையை வச்சு நம்ம ஒரு ஃப்ரைட் ரைஸ் மாதிரி பண்ண போகிறோம். இது சுண்டக்கல்லையை வந்து மொதல் நாள் ஊற போட்டு நான் குக்கரில் வந்து தண்ணி ஊற்றி அவிய போட்டு இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து பீனிஸ் காய், கேரட்டு, குடமிளகா, வெங்காயம், இது மல்லித்தழை, புதினா வச்சுருக்கேன். இப்போ அடுப்பில் ஒரு சட்டி வச்சு நெய் வந்து விட்டுக்கலாம். இதுக்கு நெய் இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 4 ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். ஒரு 4 சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு பொரிஞ்ச உடனே பெரிய வெங்காயம் 2 கைப்பிடி அளவு போடுறேன். நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அது போட்டுருங்க. பீனிஸ் காய், குடமிளகா எல்லாமே சேர்த்து நல்லா வதக்குங்க. இதுக்கு தேவையான உப்பையும் போட்டுறேன். இப்போ பாருங்கள், காய் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ கொண்டக்கடலையே அதில் சேர்த்துடலாம். இப்போ வந்து பாசுமதி ரைஸை வந்து 2 கொதி வந்து வடித்து இருத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். எல்லாமே சேர்த்து நல்லா கிளறுங்க. இதுக்கு தேவையான மல்லித்தழையும் இதிலே போட்டுடலாம். இப்போ எல்லாமே சேர்த்து இந்த மாதிரி ஒன்று போல் கிளறணும். இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃப்ரைட் ரைஸ் வந்து இந்த மாதிரி வச்சு பாருங்கள், ஹெல்த்தியான உணவாக இருக்கும். நெய்யில் பண்ணிங்கன்னா அருமையாக இருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.